Tamil farmers. இது என்னுடைய வீடு. இதில் வாழை மரம் சின்ன நட்டது. போன வருஷம் வந்து netherlands குளம் தமிழன் எடுத்தவர். இப்போ 6 குட்டி போட்டு 2 குட்டி பரிசில் இருந்தாக்கள் வந்து கிளப்பி கொண்டு போடணும். இன்னும் 4 குட்டி நிற்கிது. வளர வளர குட்டிகள் வரும். நல்லா சூரியன் வள நல்லா செழிச்சு வளருது. வாழையில் பார்த்தீங்களே சோறு போட்டு சாப்பிடலாம். இந்த பெரிய வாழையில் ஸ்ரீலங்கா இந்தியாவில் எங்கிட்ட பிஎஸ் மரங்கள் நிற்கிது. பிஎஸ் மரம்னு சொல்கிறது. இதுக்கு தமிழ் பேர் பேரிக்காய். அந்த ஊரில் மாங்காய் விளாட்டு மாமரம் மாற்ற மாதிரி சிலுத்து போய் கிடக்குது. 3 மரம் தான். 3 மரத்துலையும் அப்படி ஒரு 100 கிலோவுக்கு கிட்ட வரும் காய்ச்சிருக்கு. ஆனால் பரிசுக்காரர் வந்து முக்கால் பருவத்தில் மாங்காய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். நல்லா காய்ச்சன விஷயம். எங்கள் வீட்டுக்கு முன்னால் நட்ட மரம் கூலியை பாரு, ஒரு மரத்தில் இவ்வளோ கூலியாக இருக்கான். வாரத்தில் கொப்புவால் முறிஞ்சாரு ஆட்டவே விழுது. தோட்டம் போக போகிறோம். அங்கே மிச்சத்தை எடுப்போம் கொண்டு இருக்கணும். இங்கே ரோசா மரங்கள் அது இது இதெல்லாம் நிற்கிது. நிற்கிறார். எனக்கு முன்னுக்கு வந்துட்டார்.
வணக்கம் ரவீனா, வணக்கம்.
ஓ சும்மா இருக்கும்.
அப்படி இருக்கிறீங்க? பரிசு எல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஓ பரிசு போய் எல்லாம்
ஆ, சந்தோஷமா போய் சாப்பிட்டு விட்டு வந்துக்கிறீங்க.
சந்தோஷம் தான். ஓ 10 நாள் வந்தது.
ம்.
இந்த பார்த்தா தோட்டங்கள் எல்லாம் வந்து வேலை வந்துடுது.
ஆ, பார்த்தேன், வீடியோ விட்டு நீங்கள் பார்த்தேன். ம், வாங்க, சாணகங்கள்
குதிரை சாணம் இருக்குது. முந்தினாவே எடுக்க முடியாது.
ஆ, வாங்க வாங்க. என்ன?
இதுதான் குதிரை சாணம்.
ஆஹா.
வண்டியில் ஏற்றி வச்சிருக்கிறோம்.
ஓம்.
நாங்கள் கொண்டே தோட்டத்துக்காக போடலாம்.
ஆ.
நாங்கள் எனக்கு தேவையான எடுத்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான இப்போ எடுக்கலாம். கடை
போட்டுட்டு வந்து கிடந்தா போட்டுட்டு வந்து திரும்ப எடுக்கலாமோ?
இல்லை இல்லை, ஒவ்வொரு நாளும் எடுத்து வைப்போம்.
உடனே இதில் எடுத்து வச்சா எடுக்கலாம், இல்லைன்னா அதுக்குள்ளே போக முடியாது.
அதுக்கு போயிடலாம். இது
Okay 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 okay.
கடையில் போனோன்னா ஒரு ஹீரோ போகணும். ஒரு ஹீரோ.
ஆ, ஒரு 20 உங்களுக்கு 50 சென்ட்ஸ் இல்லாமா?
இனி ஒவ்வொரு நாளும் கொடுக்கலாம்.
என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில். வாங்க, சாணம் போடுவோம். ஒழுங்காய் பாடு வேண்டும் வயல் காட்டில்.
ஒரு நல்ல பாட்டை போடுங்க.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாமும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும்.
ஊருக்கு
அப்படி பாருங்க. அம்மா, இன்னொரு நாள்.
அங்கே ஒரு பேக்கரிக்கு அதையும் எடுத்து வண்டியில் கொண்டு வந்து.
உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடிப்பாடி நடக்கணும், அன்பை நாமும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும்.
இது குதிரை சாணம் போடுறோடைய இயற்கை உரம் நல்லா வரும். மாட்டை சாணத்துக்கு பதிலாக இது நல்ல உரம் வந்து
உரம் போட்டு, நல்ல உரம் போட்டு விளைக்கிற விதை தான் உடம்புக்கு நல்ல.
மருந்து அடிச்சா சரி வரும்.
மருந்துகள் அடித்து அதுகளை வாங்கி சாப்பிட்றத விட நாங்களே உரத்தை போட்டு நாங்களே கொத்தி பசலை பண்ணி நாங்களே பயிரை நட்டு அதில் எடுத்து சாப்பிட்றது 5 வருஷம் இருக்கிறோம், 15 வருஷம் இருக்கலாம். இதில் தான் நல்ல ஒரு சத்து இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க.
சரி.
ஓகே,
ஓ, கொத்தி பிரட்டி போட்டார். நாங்கள் புல்லு முளைச்சி இந்த உயரத்துக்கு இருந்தது. என்னால் இயலாது அவர்கிட்ட கொடுத்த நாங்கள். அவர் வந்து 2 நாளிலே கொத்தி பிரட்டி போட்டார். ஆள் ஒரு உற்சாகமான ஆள் தான்.
அதில் சந்தேகம் இல்லை, உற்சாகமாக தான். ஏன்னா நான் நம்ம குழந்தைல 5 வருஷம் ஐந்தவுனில் வேலை செய்தேன்.
சரி.
ஒரு முதலாளி தான் வேலைன்னா பெரிய தோட்டம். அந்த தோட்டத்தில் செய்த பழக்க வழக்கம் இருக்குது. பயிர்கள் வச்ச பழக்க வழக்கங்கள் இப்படி கொத்தி புரட்டினா தான் நல்லா ஒன்றும் எங்களை முதலாளி சொல்லுவார். அதன்படி கொத்தி புரட்டி செய்து வந்தாங்க. பிறகு வேறு வேறு வேலையில் இறங்கினது பிறகு எல்லாம் விட்டாச்சு. இப்போ திரும்ப துவங்கியிருக்கிறோம். துவங்கி ஒரு போராட்டம் செய்கிறதுக்கு துவங்கி இருக்கிறோம். செய்தே தீர்வோம்.
ஆனால்
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே.
எடுத்திருக்கிறார். அதுக்காக இந்த தோட்டம் செய்ய போகிறார். எல்லாரும் கொத்தி சாணம் எல்லாம் பரவி இருக்கு. இதுக்கு என்ன செய்ய போறீர்கள் இந்த வருஷம்?
இந்த வருஷம் இதுக்குள்ள இருந்த கண்டுகளே கொஞ்சம் எட்ட எட்ட கிடந்த கண்டுகள் அதில் பிடிங்கி நாங்கள் ஒரு நீட்டான இடத்துல வச்சிருக்கிறோம்.
ஆ சரி. ஆ
நீட்டான இடத்துல எங்களோட சத்தியவேலன் செய்த தோட்டம் இது.
ஆ
இப்போ நான் எடுத்து செய்கிறேன். அடுத்த வருஷம்தான் நான் தோட்டம் முற்று முழுதாக செய்கிறதா இருக்கிறேன்.
ஆ
ஆனால் நான் எடுத்த டைமுக்கு வெதர் சேஞ்ச் ஆகுது.
வேற ஆ
இனி எந்த ஒரு கண்டும் வச்சு பிரயோசனம் படக்கூடிய அளவுக்கு இல்லை.
இனி அப்படின்னா
இப்போ இந்த நிலங்களை நான் பண்பாடு செய்கிறது தான் அடுத்த வருஷம் வரையும் என்னுடைய வேலை.
உள்ளியாக்கலாம்.
ஓ, பண்பாடு செய்து அடுத்த வருஷம் கூடுதலாக இதுக்குள்ள கரட்டும் போஞ்சியும் தான் வைக்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ஆ ஸ்ரீலங்கன் பயிர்கள்.
இல்லை, இஞ்சத்தை பயிர் தான், இஞ்சத்தை போஞ்சி அதெல்லாம் வைக்கிற நான் அந்த தோட்டத்துக்காக கண்ணாடி தோட்டம் அடிக்க போகிறேன்.
ஆ
ஒரு 3 மீட்டர் கிட்ட கண்ணாடி தோட்டம் அடித்து
இன்னும் தோட்டம் எடுத்து தந்தால் செய்வீங்களோ?
எடுத்து தந்தா செய்யலாம். நீங்கள் கொஞ்சம் காசும் தரணும் இல்லை, காசு தந்தால் தான் நான் கண்டுகளை வாங்கணும்.
கம்யூனிட்டியில் கேட்டு பார்ப்போம்.
கெமிண்டியை கேட்டு பார்த்து வாங்கித்தாங்க. கூட்டி கொண்டு அடித்தா அது வேணும்னா காசு வேணும்னா வாங்கித்தாங்க.
இது பாவல் நட்டு இப்போ காயும் பொய்ப்பூவும் நல்ல காயும் வருது. சிலது காய்கள் வந்து வாடிக்கொண்டிருக்குது. நல்ல வெயிலும் நல்ல குளிரும் மாறி மாறி வார வழியாக தோட்டங்கள் எல்லாம் பிழைக்குது. ஆனால் எல்லாம் காய்க்க காய்க்க இன்னும் 2 மாதத்துக்கு இடையில காய்க்க வர வேணும். வந்தால் தான் நல்ல இது. நல்ல காய்க்க துவங்கியேண்டா ஒரு மரத்தில் 20 மரம் வச்சிருக்கிறோம். 20 மரம் காய்க்கேண்டா 100 கிலோ காய்க்கும். கத்திரியெல்லாம் நல்லா தான் இருக்குது. வெயிலாண்டா இன்றைக்கு மண்டை வேர்க்குது. ஆனால் இந்த வெயில் வேந்த அடுத்த நாள் மழையை எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒரு இப்போ பொய்ப்பூவெல்லாம் கூட வருது. என்ன வீடியோ முடிக்க போகிறோம், வீட்டை போக போகிறோம். 6 மணி ஆகுது. 6 மணிக்கு ஒரு கோப்பி குடிச்சிட்டு வீட்டை டெஸ்ட் எடுப்போம். வணக்கம், நன்றி, வணக்கம்.